கணவனும் மனைவியும் ஒரே தடவையில் நிர்வாணமாக ஆகினாலும் கூட அவர்கள் தன்னுடைய முழு மேனியையும் ஒரு சாஃப்டான துணியை கொண்டு வெளியில விளங்காதவாறு போர்த்தி கொள்ள வேண்டும். கிபுலாவை நோக்கி உறவு கொள்ளக்கூடாது, கடும் இருட்டில் உறவு கொள்ளக்கூடாது. மேலும் ஒரு ஆண் மேலேயும் பெண் கீழேயும் இருக்கக்கூடிய நிலவில உறவு கொள்வது மிகவும் நல்லது. என்றாலும் கூட அல்லாஹ்வுடைய குர்ஆனின் ஆயத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு என்ன என்ன முறைகள் முடியுமோ அந்த அனைத்து முறைகளையும் செய்து கொள்ள முடியும். ஒரு சஹாபி வந்தார் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மனைவியினுடைய மறைவிடத்தை பார்க்கிறதின் விடயத்தில் பல கேள்விகள் கேட்டார். அதே மாதிரி ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு நான் பார்க்கிறேனே என்று கூற, உங்களுக்கு பின்னால் வேறு என்ன யா ரசூலல்லாஹ் என்றெல்லாம் கூறிவிட்டு போயிருக்கின்றார்.